வணக்கம். இன்னைக்கு உங்களுக்காக கதை சொல்ல வந்திருப்பது V L Ungal Saki. இன்னைக்கு நம்ம பார்க்க போற கதையின் பெயர் சுயநலவாதிகள். கதைக்குள்ள போலாமா? காலை ஐந்து மணியிலிருந்து பொம்பரமாக சுற்றி கொண்டிருந்த மாலா கடகடவென டிஃபன் பாக்ஸ்களை எல்லாம் எடுத்து வந்து டைனிங் டேபிள் மேல் அடுக்கினாள். என்ன அண்ணி, எல்லாம் ரெடியா? உங்களை போல சுறுசுறுப்பான ஆளை நான் பார்த்ததே இல்ல. ஆமா, இன்னைக்கு என்ன சமையல் என்று கேட்டுக்கொண்டு தனது லஞ்ச் பாக்ஸ் எடுத்து பேக்கில் வைத்துக் கொண்டாள் ரேகா. அதுதான் நேத்தே சொல்லிட்டியே அண்ணி, நாளைக்கு மஷ்ரூம் பிரியாணி வேணும், ஆபீஸ்ல இருந்து வரும்போது மஷ்ரூம் வாங்கிட்டு வந்துருங்கன்னு, அதுதான் செஞ்சிருக்கேன் என்று கூறிக்கொண்டே தலையை வார உள்ளே சென்றாள் மாலா. அண்ணினா அண்ணிதான் அண்ணி, நீங்க செய்யற பிரியாணிக்கு இந்த நாக்கு மட்டும் இல்ல, காலேஜ்ல இருக்கிற பல பேரோட நாக்கும் அடிமை என்று சிரித்த ரேகா, அண்ணி சாயங்காலம் வந்ததும் அந்த ப்ளூ கலர் சுடிதார் அயன் பண்ணி வச்சிடுங்க அண்ணி, நீங்க அயன் பண்ணாதான் சூப்பரா இருக்கும் என்றாள். ஆமா அண்ணி, அப்படியே என்னோட பேண்ட் ஷர்ட்டை கூட அயன் பண்ணிடுங்க, நீங்க அயன் பண்ணாதான் ஷர்ட் சாயங்காலம் வரைக்கும் அப்படியே கசங்காம இருக்கு. உங்ககிட்ட பல திறமைகள் இருக்கு அண்ணி, நீங்க மட்டும் இல்லைன்னா நாங்கெல்லாம் என்ன ஆவோமோ. நீங்க அண்ணியா கிடைச்சதுக்கு நாங்க கொடுத்து வச்சிருக்கணும் என்று கூறிக்கொண்டே பாலுவும் அவனது பேண்ட் ஷர்ட் எடுத்து வந்து டேபிள் மேல் வைத்தான். மாலாவின் முகத்தில் பெருமை பிடிபடவில்லை. ஓகே ஓகே செஞ்சிடறேன். சரி டிஃபன் சாப்பிடலையா ரெண்டு பேரும் என்று கேட்டுக்கொண்டு கிச்சனுக்கு சென்றாள். ஆ அண்ணி, எனக்கு ஒரு ஆஃப் பாயில் என்றான் பாலு. என்னடா தடியா டயட்டா என்று ரேகா வந்து பாலுவின் அருகில் அமர்ந்தாள். ஆமா ரேகா, காலையில இனிமே பிரெட்டும் ஆஃப் பாயிலும் சாப்பிடலன்னு இருக்கேன். உடம்ப கொஞ்சம் குறைக்கணும். அதுக்கு ஓடி ஆடி வேலை பார்க்கணும். காலையில எட்டு மணிக்கு எழுந்துக்கிறது, ரெடியாகி அப்படியே சாப்பிட்டு ஆபீஸுக்கு போறது, அங்க கம்ப்யூட்டர் முன்னாடி உட்காந்துக்கிட்டு வேலை செய்யறன்ற பேர்ல ஓபி அடிக்கிறது, திரும்பவும் வீட்டுக்கு வந்து சாப்பிட்டு தூங்குறது, இதுல லீவுல ஃப்ரெண்ட்ஸுங்க கூட பார்ட்டி அது இதுன்னு ஹோட்டல் மாலுன்னு சுத்திட்டு பீரை குடிச்சிட்டு அமர்க்கலம் பண்ணா தொப்ப விழாம என்ன செய்யும் என்றாள். இதற்குள் மாலா பாலுவிற்கு ஆஃப் பாயிலும் டோஸ்ட் செய்த பிரெட்டும் எடுத்து வந்து வைத்தாள். அண்ணி எப்படி அண்ணி நான் கேட்காமலே பிரெட்டை டோஸ்ட் செஞ்சு எடுத்துட்டு வந்துட்டீங்க? அதுதான் நீ ரேகா கிட்ட சொல்லிட்டு இருந்தியே, எப்படியும் அடுத்தது பிரெட்டை கேட்ப, அதுதான் நானே எடுத்து டோஸ்ட் பண்ணிட்டேன், சாப்பிடு. அண்ணினா அண்ணிதான், எள்ளுனா எண்ணியா இருக்காங்க என்றான் பாலு. மாலா சிரித்து கொண்டே, ஆமா நீ சாப்பிடலையாம்மா, ஹாட் பாக்ஸ்ல பூரியும் உருளைக்கிழங்கும் இருக்கு பாரு என்றாள் ரேகாவை பார்த்து. ஆ அண்ணி தட்டு எடுக்க மறந்துட்டேன், கொஞ்சம் எடுத்துட்டு வரீங்களா பிளீஸ் என்று கொஞ்சல் பாவனையில் முகத்தை வைத்துக் கொண்டாள்.
சரி இரு என்று உள்ளே சென்று தட்டு எடுத்து வந்து வைத்தாள் மாலா. அண்ணி அப்படியே நீங்களே வச்சிருங்களேன். அண்ணி நான் ஃப்ரெண்டு கூட ஒரு மெசேஜ் அனுப்பணும் என்று செல்போனை எடுத்தாள். அவளுக்கு டிஃபன் பரிமாறிக் கொண்டிருக்க தனது மாமியார் பரிமளம் எழுந்து வெளியே வந்தாள். அவளை பார்த்த மாலா, என்ன அத்த காப்பி போடவா என்றாள். ஆமாண்டா கண்ணு, உன் கையால காப்பி சாப்பிட்டாதான் நிம்மதி என்று சோஃபாவில் வந்து அமர்ந்தாள். என்னம்மா ஒரு வாரம் நல்லா காசி ராமேஸ்வரன் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்க கூட சேர்ந்துட்டு ஊரை சுத்திட்டு வந்தீங்களா? ஆமா, நைட் எத்தனை மணிக்கு வந்தீங்க? நான் பதினோரு மணி வரைக்கும் முழிச்சிட்டு இருந்தேனே. நான் பன்னெண்டு மணிக்கு தான் வந்தேன் ரேகா. அண்ணி தான் எழுந்து வந்து கதவை திறந்தா. அப்படியா மாலா என்று கேட்டுக்கொண்டு ஆபீஸிற்கு கிளம்பி வெளியே வந்தான் ராகுல். ஆமாண்டா, அந்நேரம் வந்து உங்க செல்லுக்கெல்லாம் கூப்பிட்டு இருந்தா எடுக்க மாட்டீங்க, அதனாலதான் என் மருமக செல்லுக்கு கூப்பிட்டேன். அவ ஒரே ரிங்கில் எடுத்துட்டா, கெட்டிக்காரி. அவளோட பொறுப்பும் சுறுசுறுப்பும் இந்த வீட்டுல யாருக்கு வரும் என்று பரிமளம் கூறிக்கொண்டிருக்க மாலா அவளுக்கு காப்பி கொண்டு வந்து கொடுத்தாள். அவளை பார்த்த ராகுல், என்ன மாலா நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் நீ முழிச்சிட்டு இருந்தியா என்ன என்றான். ஆமாங்க, இன்னைக்கு ஆபீஸ்ல என் ஃப்ரெண்டு கீதா ஒரு முக்கியமான ப்ராஜெக்ட் சப்மிட் பண்ணணும். ஹெட் ஆபீஸ்ல இருந்து எங்க பெரிய எம்டி வராரு. அப்படியா, அவர் தானே உன்னை அப்பாயிண்ட் பண்ணவரு? ஆமாங்க, அவரே தான். இப்ப அவரு பாம்பேலயே இருக்கிறதால இங்க அவரோட மகன் தான் கவனிச்சிட்டு இருக்காரு. இப்ப திடீர்னு அவர் வராராம் இந்த புது ப்ராஜெக்டுக்காக தான். அதனால அதனோட மாடலை எங்க லீடர் கீதா தான் செய்யணும். அது செஞ்சா அவளுக்கு ப்ரமோஷன் கிடைக்கும். அவளுக்கு இன்னொன்னு பார்த்து வீட்டுல விருந்தாளிங்க வந்துட்டாங்க, வேலை சரியா இருக்கு, அதனால நீ கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுடின்னு ஒரே தொல்லை. உன்னை தவிர வேற யாரும் சரியா செய்ய மாட்டாங்கன்னு கெஞ்சனா. நீயும் ஒத்துக்கிட்டியா என்று கேட்டுக்கொண்டு வெளியே சென்று ஷூவை மாட்டி கொண்டிருந்தான் ராகுல். ஆமாங்க என்று மாலா சிரித்து கொண்டே கூற, அதுதான் நைட்டெல்லாம் உக்காந்து செஞ்சியா, டயர்டா இல்ல உனக்கு என்றான். என்னங்க பண்றது, ஃப்ரெண்டு கேக்குறாளே. சரிங்க, நீங்க டிஃபன் சாப்பிடலையா? இல்லம்மா, இன்னைக்கு காலையில நானும் கபிலேஷும் ஒரு சைட்டுக்காக வெளியில போறோம், அங்க சாப்பிட்டுக்கலான்னு சொன்னாரு, அதுதான். சரி நான் கிளம்புறேன் என்று அவன் சென்றதும் அறக்க பறக்க டிஃபனை சாப்பிட்டு விட்டு லஞ்ச் பேக் எடுத்து கொண்டு பஸ் ஸ்டாண்டிற்கு ஓடினாள் மாலா. பத்து மணிக்கு அறக்க பறக்க ஆபீஸுக்குள் நுழைந்தவளை எதிர்பார்த்து கொண்டிருந்த கீதா ஓடி வர, என்னடி உனக்கு எத்தனை போன் பண்றது, ஏன் எடுக்கவே மாட்டேன்ற? எங்கடி இந்த பஸ் கூட்ட நெரிசல்ல நிக்கவே சிரமமா இருக்கு, இதுல போனை எங்க எடுத்து பேச முடியும்? முதல்ல எனக்கு கேட்கவே இல்ல. சரி சரி, ப்ராஜெக்ட் முடிச்சிட்டியா, சீக்கிரம் குடு என்றாள் கீதா. ஆ இரு இரு என்று தனது பேக்கில் இருந்த பென்டிரைவை அவளிடம் கொடுத்தாள் மாலா. அதை பார்த்ததும் அவள் முகம் பொலிந்தது. அப்பா அடி என்று பெருமூச்சு விட்டு கொண்டு உள்ளே ஓடினாள். என்னடி ஒரு வாட்டி செக் பண்ணிக்க, அப்படியே எடுத்துட்டு போய் எம்டி கிட்ட கொடுத்துடாத.
நீ பண்ணா எல்லாம் சரியா இருக்கும். அதுவும் இல்லாம எம்டி காலையில ஒன்பது மணிக்கே வந்துட்டாராம். எனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காரு. நான் போகணும், கொடுத்துட்டு வந்துடுறேன் இரு என்று உள்ளே ஓடினாள். கடவுளே, எல்லாம் சரியா இருக்கணும் என்று ஆண்டவனை வேண்டிக் கொண்டு தனது சீட்டிற்கு சென்று சிஸ்டத்தை ஆன் செய்தாள் மாலா. குட் மார்னிங் மேடம் என்று கூறிக்கொண்டு அவளுக்கு காப்பி எடுத்து வந்து வைத்தார் கோவிந்தன். வாங்க கோவிந்தன், காலையில கரெக்டா காப்பியோட வந்துடுறீங்க. வீட்டுல எல்லாருக்கும் நான் வேலை செய்யறேன். எனக்காக இங்க நீங்க தினமும் ஒரு கப்பு காப்பி கொடுக்கறது நிம்மதியா இருக்கு என்று கூறிக்கொண்டு அந்த காப்பி எடுத்து குடித்தாள். என்னம்மா, இது என்னோட வேலை தானே? எல்லாருக்கும் ஓடி ஓடி எல்லாம் செய்யறீங்க. உங்களுக்கு நான் செய்யற இந்த சின்ன வேலை பெருசா தெரியுது, அவ்வளவுதான் என்று சிரித்து கொண்டே அடுத்த கேபினுக்கு பிளாஸ்கை எடுத்து கொண்டு சென்றார் கோவிந்தன். சற்று நேரத்தில் கீதா அங்கு பரபரப்பாக வந்து நின்றாள். என்ன கீதா, என்ன ஆச்சு? நம்ம எம்டி எல்லாரையும் கூப்பிடுறாரு, எழுந்து வா என்றாள் படபடப்பாக. ஏண்டி என்ன தெரியல, வா, ஏதோ முக்கியமா பேசணுமா என்று முன்னால் சென்றாள். மாலா அமைதியாக அவள் பின்னால் செல்ல அந்த ஹாலில் அனைவரும் கூடி நின்று கொண்டிருந்தனர். எம்டி தன் அறையிலிருந்து வெளியே வந்தார். அனைவரும் ஆர்வமாக அவரை பார்த்து கொண்டு நின்றனர். உங்க எல்லாருக்கும் நான் முதல்ல வாழ்த்து சொல்லிக்கிறேன், ஸ்பெஷலா நம்ம கீதா மேடத்துக்கு என்றார் எம்டி. அனைவரும் ஆச்சரியமாக அவரை பார்க்க, என்ன பாக்குறீங்க? நாம ஆரம்பிக்க போற புது ப்ராஜெக்டுக்கான மாடலை நம்ம கீதா ரொம்ப பிரமாதமா செஞ்சிருக்காங்க. என்னோட இத்தனை வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ்ல இந்த மாதிரி ஒரு மாடலை நான் பார்த்ததே இல்ல. அதுவும் ஒரே நைட்டில இதை ரெடி பண்ணது ரொம்ப பெரிய விஷயம். இதை நான் நமக்கு ஆர்டர் கொடுக்க போற கம்பெனிக்கு போட்டு காட்டினா கண்டிப்பா அவங்களுக்கு திருப்தியா இருக்கும். அநேகமா இந்த ப்ராஜெக்ட் நமக்கு தான் கொடுப்பாங்க. இன்னும் ரெண்டு நாள்ல அவங்க ஜப்பான்ல இருந்து வர்றாங்க. இது ரொம்ப முக்கியமான ப்ராஜெக்ட். இது கிடைச்சா கண்டிப்பா நம்ம கம்பெனிக்கு பல கோடி லாபம் கிடைக்கும். அதனால உங்க எல்லாருக்கும் இன்கிரிமெண்ட்டும் கிடைக்கும் என்று அவர் கூறும்போது அனைவரும் மகிழ்ச்சியோடு கையை தட்ட, ஆ இருங்க இருங்க, முக்கியமா கீதாக்கு டீம் மேனேஜர் ப்ரமோஷனும் கிடைக்கும் என்றார். மீண்டும் அனைவரும் கீதாவை பார்த்து கையை தட்ட அவள் மாலாவை பார்த்தாள். மாலா மகிழ்ச்சியோடு கையை தட்டி கொண்டு கங்க்ராட்ஸ் என்றாள். இதற்குள் எம்டி கீதாவை வெகுவாக பாராட்டி கொண்டிருக்க கீதாவிற்கு பெருமை பிடிபடவில்லை. அனைவரும் அவளை மிகவும் ஆச்சரியமாகவும் மரியாதையுடனும் பார்த்து கொண்டிருந்தனர். எம்டி கீதாவின் அருகில் வந்து அவளுக்கு கை குலுக்கி பாராட்டுகள் தெரிவிக்க அங்கு அருகில் இருந்த மாலாவை பார்த்தார். நீங்க மாலா தானே? நான் த்ரீ இயர்ஸ் முன்ன அப்பாயிண்ட் பண்ணனே என்றார். ஆமா சார், நான் தான் என்று மாலா சிரித்து கொண்டே கூற, ம் என்ன மாலா, இவங்க உங்களுக்கு அப்புறம் தானே இங்க வந்து சேர்ந்தாங்க என்றார் எம்டி கீதாவை காண்பித்து. ஆமா சார், அவங்க வந்து ஒன்றரை வருஷம் தான் ஆகுது.
ஆனா அவங்க உங்க டீம் லீடர், ஆனா நீங்க அங்கேதான் இருக்கீங்கல்ல என்று அவர் கூறவும் மாலாவின் முகம் டக்கென மாறியது. அனைவரும் சுற்றி பார்த்து கொண்டு தலையை குனிந்தாள். எங்க வேலையில சின்சியாரிட்டி இருக்கணும். ஏதோ கடமைக்கு வேலைக்கு வந்தா எப்படி முன்னுக்கு போக முடியும்? குண்டு சட்டியில குதிரை ஓட்டுற மாதிரி ஏதோ டீமோட சேர்ந்துக்கிட்டு பத்தோட பதினொன்னா காலத்தை ஓட்டிட்டு தண்டத்துக்கு சம்பளம் வாங்கிட்டு போயிடுறீங்க. உங்க சர்வீஸுக்கு இந்நேரம் நீங்க மேனேஜர் ஆகி இருக்க வேண்டியது. உங்களுக்கு அப்புறம் வர எல்லாரும் உங்களை விட முன்னுக்கு போயிட்டு இருக்காங்க. ஆனா நீங்க இன்னும் அங்கேயே தான் இருக்கீங்க. கடகடன்னு காலத்துக்கு ஏத்த மாதிரி அப்டேட் ஆகிட்டு போயிட்டே இருக்க வேண்டாமா? எங்க வீடு வாசல் புருஷன் மாமியாரு சொந்தக்காரங்கன்னு வீட்டை பத்தியே நினைச்சிட்டு இருந்தா வேலையில எங்க கவனம் வரப்போகுது? உங்க ஃப்ரெண்டு கீதா பார்த்து கத்துக்கோங்க என்று முகத்தை சுருக்கி கொண்டு உள்ளே சென்றார். மாலாவிற்கு அந்த சென்ட்ரலைஸ்ட் ஏசியிலும் குப்பென வேர்த்தது. தான் தனியாக சுட்டெரிக்கும் வெயிலில் ஏதோ பாலைவனத்தில் வெறும் காலோடு நின்று கொண்டிருப்பது போல் புழுவாக துடித்தாள். அவமானத்தால் மனதிற்குள் அவள் புழுங்க சிலர் அவளை பரிதாபமாகவும் சிலர் ஏளனமாகவும் பார்த்து கொண்டு சென்றனர். அவள் அருகில் வந்த கீதா, சாரிடி மாலா என்று கூறிவிட்டு தன் சீட்டிற்கு சென்றாள். எம்டி கூறிய ஒவ்வொரு வார்த்தைகளும் அவளை நிலை தடுமாறச் செய்ய அன்று முழுவதும் அவள் சாப்பிடாமல் மனவேதனையில் அமைதியாக அமர்ந்து வேலைகளை செய்து கொண்டிருந்தாள். கோவிந்தன் இரண்டு முறை அவளுக்கு காப்பி எடுத்து வந்து கொடுக்க அதை கூட குடிக்காமல் அவள் அழுது கொண்டிருப்பதை பார்த்து அவர் அமைதியாக சென்று விட்டார். அன்று சீக்கிரமே வீட்டிற்கு கிளம்பி சென்ற மாலா பிரம்மை பிடித்தவள் போல் வீட்டின் உள்ளே நுழைந்தாள். அவளை பார்த்ததும் சோஃபாவில் அமர்ந்து கொண்டு பக்கத்து வீட்டு ஜமுனாவிடம் பேசிக் கொண்டிருந்த பரிமளம், வாமா என்ன சீக்கிரம் வந்துட்ட? நம்ம ஜமுனா வந்திருக்கா, காப்பி போடணுமே, நீ இருந்தா நல்லா போடுவியன்னு இப்பதான் நினைச்சிட்டு இருந்தேன். ஒரு வாரமா ஊரை சுத்தினதுல காலெல்லாம் வீங்கி கிடக்கு, அதுதான் எழுந்து போக முடியல. ஆமாடி, கொஞ்சம் எங்க ரெண்டு பேருக்கும் காப்பி போட்டு கொடுத்துட்டு போமா என்றாள். அவளை பார்த்து விட்டு அமைதியாக உள்ளே சென்ற மாலா காப்பி போட்டு அவர்களிடம் கொடுத்து விட்டு மாடிக்கு சென்றாள். என்ன பரிமளம், உன் மருமக உம்முன்னு இருக்கா என்றாள் ஜமுனா. அது ஒன்னும் இல்ல, பஸ்ல வர்றா இல்ல அதுதான். சரி அது போகட்டும், அப்புறம் அந்த கோகிலா நேத்து இங்க வந்தாளாமே என்று கதைகள் பேச ஆரம்பித்தாள். காலையில் எம்டி கூறிய வார்த்தைகளாலும் அன்று முழுவதும் சாப்பிடாமல் இருந்த களைப்பினாலும் சோர்ந்து போன மாலாவிற்கு கண்களை சுழன்று கொண்டு வர அமைதியாக கட்டிலில் சாய்ந்தாள். டக்கென கண்களை விழித்த மாலா எதிரில் ரேகா நின்று கொண்டிருப்பதை பார்த்தாள். என்ன அண்ணி, டிஃபன் இன்னும் ரெடி பண்ணலையா? என் ட்ரெஸ்ஸு கூட அப்படியே இருக்கு, அயன் பண்ணாம படுத்துட்டு இருக்கீங்க. ஆமா, ஏன் டல்லா இருக்கீங்க? வந்த உடனே தூங்கிட்டு இருக்கீங்க, உடம்பு சரியில்லையா என்றாள். மாலா அவளிடம் ஏதோ கூற வாயெடுப்பதற்குள், சரி அண்ணி, சீக்கிரம் எழுந்து வந்து டிஃபன் ரெடி பண்ணுங்க, பசிக்குது. அண்ணாவும் வந்துட்டாரு, அவருக்கும் பசிக்குதான். அப்புறம் என் ட்ரெஸ்ஸ அயன் பண்ணி வச்சிடுங்க, நான் ஃப்ரெண்டு கிட்ட பேசிட்டு வரேன் என்று மாடிக்கு செல்லி எடுத்து கொண்டு சென்றாள்.
பெருமூச்சு விட்டு கொண்டு கீழே சென்ற மாலாவை பார்த்த ராகுல், என்ன வந்த உடனே தூங்கிட்ட, முகமெல்லாம் ஒரு மாதிரி இருக்கு என்றான். என்னங்க அது வந்து என்று மாலா கூறுவதற்குள், மாலா அப்புறம் பேசலாம், முதல்ல கொஞ்சம் டிஃபன் ரெடி பண்ணுமா, ரொம்ப பசிக்குது என்றான். ஆமா அண்ணி என்று கூறிக்கொண்டு பாலு வர மாலாவிற்கு துக்கம் தொண்டையை அடைத்தது. அவள் அமைதியாக கிச்சனுக்குள் சென்றாள். மறுநாள் காலை ஆபீஸருக்கு ஒரு நடைப்பிணமாகவே வந்த மாலா ரிஜிஸ்டரில் கையெழுத்து போட்டுவிட்டு அமைதியாக தன் சீட்டிற்கு சென்று அமர்ந்தாள். சிஸ்டத்தை ஆன் செய்யாமல் அவள் அமைதியாக அமர்ந்திருப்பதை பார்த்து கொண்டு கோவிந்தன் உள்ளே வர அவரை பார்த்த மாலா, எனக்கு காப்பி வேண்டாம் கோவிந்தன் என்றாள். அம்மா நான் கொஞ்சம் இங்க உட்காரலாமா என்றார் கோவிந்தன் அவள் எதிரில் இருக்கும் சேரை காண்பித்துக் கொண்டு. ஐயா என்ன கேக்குறீங்க, உட்காருங்க. நீங்க இங்க சின்ன வேலை பார்த்தாலும் வயசுல பெரியவரு, இங்க உட்கார பர்மிஷன் கேக்குறீங்க, உட்காருங்க முதல்ல என்றாள். அவள் எதிரில் இருந்த சேரில் அமர்ந்த கோவிந்தன், எதுக்கு மேடம் நேத்துல இருந்து டல்லா இருக்கீங்க? எப்பவும் சிரிச்ச முகத்தோட கலகலன்னு இருப்பீங்க. காலையில வந்தா எல்லார் கூடவும் ஒரு ரவுண்டு பேசிட்டு வந்துதான் உங்க சீட்ல உட்காருவீங்க. ஆனா நேத்துல இருந்து நீங்க ஆளே ரொம்ப டல்லாகிட்டீங்க. நேத்துலாம் சாப்பிடவும் இல்ல, முகமே வாடிடுச்சு. உங்களை நான் பொண்ணு மாதிரி நினைக்கிறேன், அதனால சொல்றேன். உங்களை இப்படி பார்க்க என் மனசு சங்கடமா இருக்கு மேடம் என்றார். அவர் வார்த்தைகளை கேட்ட மாலா ஓவென கதறி அழுது விட்டாள். அவள் அழுகையை நிறுத்தும் வரை அமைதியாக இருந்த கோவிந்தன், இப்ப உங்க மனசு கொஞ்சம் லேசாகிடுச்சா மேடம்? அதுக்காக தான் நான் உங்க அழுகையை நிறுத்தல. எப்பவும் துக்கத்தை அடக்க கூடாது, அது நம்ம உடம்புக்கு தான் நோய். அதுவும் இல்லாம உணர்ச்சிகளை வெளியில காட்டக்கூடாதுன்றதுக்காக உள்ளுக்குள்ள அடக்கி வைக்க வைக்க நமக்கு வேற எதுலயுமே மனசு ஈடுபடாது, எதுவும் தோணாதும் கூட. அதை உடைச்சி வெளியில தள்ளிடணும், அப்பதான் மனசு லேசாகும், வேற ஒரு கட்டத்தை நோக்கி போகும் என்றார். சரியா சொன்னீங்க. ஆனா அந்த துக்கத்தை உடைச்சி எடுத்துக்கிட்டு வர ஒரு வழியத்தானே அந்நேரம் அந்த மனசு தேடுது. அது எனக்கு நேத்துல இருந்து கிடைக்கலையே, இப்பதானே அப்ப நீங்க அதை உடைச்சீங்க என்றாள் கண்களை துடைத்து கொண்டு. அம்மாடி என்னம்மா சொல்றீங்க? ஆமா, நேத்து எம்டி என்னை எல்லாரும் எதிர்க்கவும் பேசினதுல இருந்து நான் உறைஞ்சிட்டேன். இந்த ஆபீஸ்ல நான் எல்லாருக்கும் எவ்வளவோ உதவி செஞ்சு இருக்கேன். ஏன் நேத்து எம்டி பெருமையா பேசினாரே அந்த ப்ராஜெக்ட் மாடல், அத கீதாக்கு செஞ்சு கொடுத்ததே நான் தான். ஆனா அந்த கீதா எனக்காக எம்டி கிட்ட எதுவும் பேசல. அவர் என்ன அப்படி அவமானப்படுத்தும் போது அமைதியாதான் நின்னா. அது கூட பரவாயில்ல, அதுக்கப்புறம் கூட வந்து என்னை சமாதானப்படுத்தல.
அப்பவே நான் உடஞ்சிட்டேன். இதுவே நான் அவ இடத்துல இருந்திருந்தா இந்த ப்ராஜெக்ட் மாடலை செஞ்சது அவதான்னு சொல்லியிருப்பேன். யாருமே என்னை நேத்து வந்து பார்க்க கூட இல்லை. சரி, இங்க இருந்தா திரும்பவும் அதே ஞாபகமா இருக்கும். வீட்டுக்கு போனா அங்க எங்க மாமியார் இருப்பாங்க, அவங்க கிட்ட சொல்லி அழலான்னு பார்த்தா அவங்க என்னை எதுவுமே கேட்கல. ஊர்க்கதை பேசுறதுலயே அவங்க கவனமா இருந்தாங்க. ஏன் எங்க வீட்டுக்காரரே என்னை எதுவும் கண்டுக்கல. அவருக்காக நான் எவ்வளவோ பார்த்து பார்த்து செய்கிறேன். வீட்டுல எல்லாருக்கும் நாயா உழைக்கிறேன். ஆனா எனக்குன்னு ஒரு பிரச்சனை வரும்போது ஏன் யாருமே என்கிட்ட வரல, என்கிட்ட வந்து என்ன ஏதுன்னு கேட்க மாட்டேன்றாங்க என்று அவள் கதறி அழ, ஏன்னா இது சுயநல பூமிமா என்றார் கோவிந்தன் அமைதியாக. அவரை டக்கென நிமிர்ந்து பார்த்தாள் மாலா. ஆமாம்மா, இது சுயநலக்காரங்க வாழற பூமி. இந்த இடத்துல உன்னை போல ஆளுங்களுக்கெல்லாம் என்ன பேரு தெரியுமா? இளிச்சவாயின்னு பேரு. ஏமாந்தாங்கொல்லின்னு கூட சொல்லுவாங்க. இங்கிலீஷ்ல இன்னசென்ட்னு கௌரவமா சொல்லி அசிங்கப்படுத்துவாங்க. அவ்வளவுதான் என்றார். அப்ப என்னை சுத்தி இருக்கிறவங்க எல்லாரும் என்ன பயன்படுத்திக்கிறாங்களா? ஆமாமா, சில பேர்கிட்ட சில பலகீனம் இருக்கும். அதுதான் இங்கிலீஷ்ல வீக்னஸ்னு சொல்லுவீங்களே, அதுதான். அந்த வீக்னஸ பயன்படுத்தி அவங்கள ஏமாத்துறது. அப்படி என்கிட்ட என்ன வீக்னஸ் இருக்குன்னு எனக்கு தெரியலையே. அது எனக்கு தெரியும். என்ன சொல்றீங்க என்று அவரை ஆச்சரியமாக பார்த்தாள் மாலா. ஆமாம்மா, நான் உங்களை ஆபீஸ்ல கவனிச்ச வரைக்கும் சொல்றேன். உங்களை யாராவது பாராட்டி ஒரு வார்த்தை சொல்லிட்டா நீங்க அவங்க எது கேட்டாலும் செஞ்சிடுவீங்க. அதை பயன்படுத்தி தான் எல்லாரும் இங்க உங்களை ஏமாத்தி எல்லாம் செஞ்சுக்கிறாங்க. அநேகமா வீட்லயும் அப்படிதான் இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதாவது குழந்தைங்க சின்ன வயசுல ஏதாவது செஞ்சா நம்ம கைய தட்டி பாராட்டுவோம். அந்த குழந்தைக்கு அது பெருமையா இருக்கும். உடனே அந்த பாராட்டுக்கு மயங்கி நாம சொல்றதை செய்யும். இது சில சமயத்துல நாம அந்த குழந்தைய ஏமாத்த கூட பயன்படுத்திப்போம். அது போலதான் நீங்க இவங்க உங்களை பாராட்டுற சின்ன சின்ன பாராட்டுக்களுக்கு ஏங்கி அவங்க கிட்ட ஏமாந்துடுறீங்க. நம்மளை சுத்தி எல்லாரும் சுயநலமா யோசிக்கும் போது நாம மட்டும் பொதுநலமா இருந்தா நம்மள உலகம் பைத்தியக்காரன்னு தான் சொல்லும். அதுக்காக நாமளும் சுயநலமா இருக்கணும்னு சொல்லல, ஏமாளியா இருந்துடக்கூடாதுன்னு சொல்றேன். ரெண்டுத்துக்கும் கொஞ்சம் தான் வித்தியாசம் குழந்தை. அந்த இடத்தை சரி பண்ணிக்கோங்க என்று எழுந்து சென்றார் கோவிந்தன். அவர் சென்றதும் மாலா யோசனையில் ஆழ்ந்தாள். இவர் சொல்றது சரிதானா? என் மனசு பாராட்டுக்கு தான் ஏங்குதா? அப்படிதான் இருக்குமா? ஆமா, யோசிச்சு பார்த்தா அவர் சொல்றது சரிதான்னு படுது. ஏன்னா சின்ன வயசுல அம்மா கிட்ட என் தம்பி தோசை வேணும்னு அடம் பிடிப்பான். எனக்கும் அதுதான் பிடிக்கும். ஆனா நான் கேக்குறதுக்குள்ள அம்மா அவன் கிட்ட, இதோ பாரு, அக்கா எது வச்சாலும் சாப்பிடுறா, அவதான் நல்ல பொண்ணு, உன்னை போல அடம் பிடிக்கிறான்னு சொல்லிடுவாங்க. உடனே அந்த நல்ல பேரை காப்பாத்திக்க நான் அமைதியாகிடுவேன். அதே போல அவன் என் கிட்ட இருக்கிற பொம்மைக்கு அடம் பிடிச்சா, கொடுத்துட்டுடா கண்ணு, அவன் தான் அடம் பிடிச்சவன், நீ சொன்ன பேச்சு கேப்பன்னு சொல்லுவாங்க. சரின்னு விட்டு கொடுத்துடுவேன். இப்படியேதான் ஸ்கூல்ல டீச்சர், காலேஜ்ல ப்ரொஃபசர், ஃப்ரெண்ட்ஸு, கூட வேலை பார்க்கறவங்க, ஏன் கல்யாணத்துக்கு அப்புறம் புருஷன், மாமியாரு, நாத்தனாரு, மச்சன எல்லாரும் தான் என்னை பாராட்டி பாராட்டி ஏமாளி ஆக்கிட்டாங்க. உண்மையா என் மேல பாசம் இருந்தா நான் நேத்து உடஞ்சி போய் உட்காரும்போது என்னை யாராவது சமாதானப்படுத்திருப்பாங்க, எனக்கு ஆறுதல் கொடுத்திருப்பாங்க. ஆனா யாருமே என்னை எதுவுமே கேட்கல. அவங்க வேலையில தான் கண்ணா இருந்தாங்க. இப்படி சுயநலமா இருக்கிறவங்க மத்தியில இனி நானும் என்னை மாத்திக்கிறேன், என்னை நானே பாதுகாத்துக்கிறேன். அப்பதான் நமக்கான மதிப்பு கூடும். இல்ல இளிச்ச வாயின்னு தான் பட்டம் கொடுத்துடுவாங்க என்று கண்களை துடைத்து கொண்டு எழுந்தாள். அன்று வீட்டிற்கு சென்ற மாலா கடகடவென உள்ளே செல்ல அவளை பார்த்த பரிமளம், அம்மாடி வந்துட்டியா? இன்னைக்கு டிவில காலிஃபிளவர் பகோடா செய்யறத காட்டினாங்களா? அத பார்த்ததும் நாக்கெல்லாம் ஊறுது. அதுதான் நீ எப்ப வருவ, உன்னை செய்ய சொல்லான்னு காத்துட்டு இருந்தேன். ஏ ராசாத்தி, நீ செஞ்சா அப்படி இருக்கும். போடா போய் முகத்தை அலம்பிட்டு அதோ காலிஃபிளவர்லாம் எடுத்து கட் பண்ணிருக்கேன், அதை செஞ்சு சூடா உன் கையில எடுத்துட்டு வாமா என்றாள். அடடா அத்தை, எனக்கு காலிஃபிளவர் பகோடாலாம் செய்யவே வராது. நேத்து கூட உங்க பையன் சொன்னாரு, காலிஃபிளவர் பகோடான்னா எங்க அம்மா தான் ஸ்பெஷலிஸ்ட்னு. அப்பவே நான் முடிவு பண்ணிட்டேன் இன்னைக்கு உங்களை செஞ்சு தர சொல்லணும்னு. இப்ப நீங்களே ஞாபகப்படுத்திட்டீங்க. பஸ்ல வந்தது வேற டயர்டா இருக்கு. நீங்க சீக்கிரமா சூடா பகோடா போட்டு சாப்பிட்டுட்டு அப்படியே எனக்கும் எடுத்துட்டு வாங்க அத்தை என்று அவள் கன்னத்தை கிள்ளி விட்டு உள்ளே சென்றாள். அவளை ஆச்சரியமாக பார்த்து கொண்டு அமர்ந்திருந்தாள் பரிமளம். மறுநாள் காலை அயன் செய்ய சுடிதார் எடுத்து வந்த ரேகா, அண்ணி இந்தாங்க, இதை சாயங்காலம் வந்ததும் அயன் பண்ணி வச்சிடுங்க அண்ணி என்றாள். என் செல்லம், அண்ணி சாயங்காலம் வர லேட் ஆகும்டா, அதனால நீயே அயன் பண்ணிக்கோ, அப்படியே அண்ணியோட சாரியும் வச்சிருக்கேன் பாரு, அதையும் சேர்த்து அயன் பண்ணிட்டுடா என்றாள். ரேகா அதிர்ந்து அமைதியாக தலையை ஆட்டிக்கொண்டு உள்ளே செல்ல இதை பார்த்து கொண்டிருந்த பாலு, நமக்கும் அதேதான் சொல்லுவாங்க போல இருக்கு, பேசாம ரேகா தலையில கட்டிடலாம் என்று அவளிடம் சென்றான். ஏ ரேகா, இத கூட அயன் பண்ணுடி என்று தன் துணிகளை அவளிடம் கொடுக்க, ஏ நானே கடுப்புல இருக்கேன், எடுத்துட்டு போடா என்று விறுவிறுவென உள்ளே சென்றாள். டிஃபனை சாப்பிட்டு விட்டு ராகுல் ஆபீஸ் புறப்பட, என்னங்க இருங்க, வண்டியில நான் ஆபீஸ்ல விட்டுருங்க என்று கூறிக்கொண்டு அவளிடம் ஓடினாள் மாலா. என்னம்மா டெய்லி பஸ்ல தானே போவ? ஆமாங்க, அந்த பஸ்ல இனிமே என்னால போக முடியாது. அந்த கூட்டத்துல நசுங்கி போறதுக்குள்ள போதும் போதும்னு ஆகிடுது. அதுதான் உங்க கூடவே வந்துடலான்னு. நீங்க போற வழி தானே?
சரி, அதுக்காக தினமும்? சரிங்க, நான் இனிமேல் ஆட்டோலயே போயிடுறேன். என்ன சம்பளத்துல குறையும், அவ்வளவுதான் என்று வெளியே சென்றாள். எதையோ யோசித்த ராகுல், ஆ சரி சரி இரு இரு நானே கொண்டு போய் விடுறேன் என்று பின்னால் ஓடினான். ஆபீஸில் இறங்கி கொண்ட மாலா, சரிங்க அப்ப சாயங்காலம் வந்துடுங்க என்று உள்ளே சென்றாள். அன்று கையெழுத்து போட்டு விட்டு தன் அறைக்கு சென்றவள் எம்டி அனைவரையும் அழைப்பதாக உள்ளே செல்ல அங்கு தனது கம்பெனிக்கு புது ப்ராஜெக்ட் கொடுக்கும் ஜப்பான்காரர்கள் அமர்ந்திருப்பதை பார்த்தாள். அவர்கள் அருகில் தனது டீமில் இருப்பவர்களும் மேனேஜரும் எம்டியும் அமர்ந்திருந்தனர். அரவிந்தன் அனைவருக்கும் காப்பி கொடுத்து கொண்டிருந்தார். கீதா லேப்டாப்புடன் அங்கு நின்று கொண்டிருக்க அவளுக்கு வேர்த்து கொட்டி கொண்டிருந்தது. மாலாவை பார்த்ததும் அவள் முகம் நிம்மதி அடைய கடகடவென அவளிடம் ஓடி வந்தாள். மாலா வந்துட்டியா? எம்டி திடீர்னு இந்த ப்ராஜெக்டை பத்தி சொல்ல சொன்னாரு. நான் வேற உன்கிட்ட அதை பத்தி எதுவுமே கேட்டுக்கலடி. டக்குன்னு ஒரு வாட்டி சொல்லிட்டா நான் அதை அப்படியே சொல்லிடுவேன். ஏன்னா அதை நீ தானே பண்ண. ஒரு வாட்டி சீக்கிரம் சொல்லுடி என்றாள் பரபரப்பாக. கீதா, எம்டி நம்மளையே பாக்குறாரு பாரு. இப்ப போய் நான் இதை சொன்னா அப்புறம் உன்னதான் தப்பா நினைப்பாருடி. போ போய் அதை பார்த்து எப்படியாவது சமாளி என்றாள் மாலா. ஏய் என்னடி, நான் அதை பார்க்க கூட இல்ல. இப்ப என்ன பண்ணுவேன்? நல்ல நேரத்துல இப்படி பண்ணாதடி, சொல்லுடி. நான் என்ன பண்றது, நீ அப்பவே கேட்டு இருக்கணும் என்று மாலா சொல்வதற்குள், என்ன கீதா அங்க என்ன பண்றீங்க? ம் ஆரம்பிங்க என்று பெருமையாக கூறினார் எம்டி. மாலா அமைதியாக சீட்டில் அமர்ந்தாள். கீதா மெதுவாக முன்னால் செல்ல அவளை அனைவரும் ஆவலாக பார்த்தனர். லேப்டாப்பை ஆன் செய்த கீதா அதில் பென்டிரைவை பொருத்த அங்கிருக்கும் பெரிய ஸ்கிரீனில் அந்த ப்ராஜெக்ட் மாடல் வந்தது. அதை பார்த்த எம்டி, ம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க மேடம் என்றார் கீதாவை பார்த்து. புதிதாக பார்ப்பதை போல் அதை பார்த்து கொண்டு நின்றாள் கீதா. என்ன சொல்லுங்க, எல்லாரும் பாக்குறாங்க என்று அவளிடம் மேனேஜர் சென்று கூற அவள் தட்டு தடுமாறி கொண்டிருப்பதை பார்த்து எம்டிக்கு கோபம் வந்தது. அனைவரும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள மாலா அமைதியாக அமர்ந்திருந்தாள். என்ன ஆச்சு கீதா, சீக்கிரம் என்றார் சற்று கடுமையாக எம்டி. இதற்குள் வேர்த்து விறுவிறுத்த கீதா, சார் இத பத்தி எனக்கு தெரியாது, இது மாலா தான் செஞ்சாங்க என்றாள் மெதுவாக. அனைவரும் அதிர்ந்து மாலாவை பார்க்க அவள் அப்பொழுதும் அமைதியாகவே அமர்ந்திருந்தாள். அவளை திரும்பி பார்த்த எம்டி, அப்படியா என்பதை போல் தலையை ஆட்ட மாலாவும் தலையை ஆட்டினாள். அப்ப மாலா நீங்க வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுங்க என்று கூற கீதாவை பார்த்து கெட் அவுட் என்றார். அவள் அமைதியாக வந்து சீட்டில் அமர்ந்தாள். மாலா கடகடவென விளக்கி கூற வந்திருந்த அனைவருக்கும் பிடித்துவிட மாலாவை அனைவரும் வெகுவாக பாராட்டினர். சற்று நேரத்தில் வந்திருப்பவர்களை வழி அனுப்பிவிட்டு வந்த எம்டி மாலாவிடம் சென்று, you are really great, ரொம்ப thanks Mala, இந்த ஆர்டர் நமக்கே கிடைச்சிடுச்சு. ஆமா அன்னைக்கு இதெல்லாம் நீங்க பண்ணதுன்னு ஏன் சொல்லல என்றார்.
இப்பதான் சரி எனக்கு உலகத்தை பத்தி தெரிஞ்சது என்று கூறிவிட்டு கீதாவை திரும்பி பார்த்தாள் மாலா. கீதாவை பார்த்த எம்டி, நீங்க உள்ள வாங்க, உங்ககிட்ட பேசணும் என்று கோபமாக கூறிவிட்டு, ஓகே மாலா, இனிமே நீங்க தான் இந்த டீம் மேனேஜர், உங்களுக்கு ப்ரமோஷனோட ஒரு அற்புதமான கிஃப்டும் கொடுக்க போறேன் என்றார். அனைவரும் கையை தட்டி பாராட்ட அவள் கண்கள் நன்றியோடு கோவிந்தனை தேடியது. அவர் ஓரமாக நின்று கொண்டு உற்சாகமாக கைகளை தட்டி கொண்டு கண்களை துடைத்துக் கொண்டிருந்தார். அவரை கையெடுத்து வணங்கிய மாலா, thanks பா என்றாள் புன்னகையோடு. இத்துடன் சுயநலவாதிகள் கதை முற்றும். உங்களுக்காக நான் எழுதின இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நாளைக்கு வேற ஒரு சுவாரஸ்யமான கதையோட உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இனிப்பிலே இருங்க. இப்படிக்கு VL Ungal Saki.